இன்றைக்கி நம்ம பல்லாவரம் சந்தையில் பிசி பில் பண்ணுறதுக்கு நமக்கு ஏதாவது பொருள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஷாப்பில் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது இவங்க கிட்ட மானிட்டரில் இருந்து மானிட்டர் என்ன ப்ரைஸு அப்படின்னு கேட்டேன். எட்நூறுரூவாயில இருந்து இருக்குது அப்படின்னாங்க. எனக்கு இங்கே எதுவும் பெருசாக ஒன்றும் பில் பண்ணுற மாதிரி ஒன்றும் கிடைக்கல. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்டே பார்த்தா ஒரு டிஜிட்டல் கேமரா ஒன்று வச்சுருந்தாங்க. இது பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்தது, நிக்கான் கம்பெனியோடது. வெளியே பாடியெல்லாம் நல்லா இருந்துச்சு. சரி ஓகே, அப்போ இதில் பேட்ரி இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு டவுட்லேயே பார்த்தேன். பேட்ரி இருக்கான்னு பார்க்கும்போது பேட்டரியுமே இருந்துச்சு. இது பேட்ரி இருக்குது, சார்ஜ் ஆகுமா ஒர்க்கிங்கா அப்படின்னு கேட்டேன். தெரில தம்பி, நீங்கள் தான் எடுத்து ரெடி பண்ணுறதுன்னா ரெடி பண்ணிக்கணும், இல்லை நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னாரு. சரி, நமக்கு இப்போதைக்கு இது தேவை கிடையாது அப்படின்றதுனால அதை அங்கே வச்சுட்டு இன்னொரு கேமரா இருந்தது, அதை எடுத்து பார்த்தேன். அதில் வந்து லென்ஸ் கவர் மாத்திரம் ஒழுங்காக லாக் ஆகலை. அதனால அதில் ப்ரைஸ் ஏதாவது கம்மி பண்ணுவாரா அப்படின்னு நினச்சிட்டு அதையும் கேட்டேன். ஆனால் இது எவ்வளோ ப்ரைஸு அப்படின்னு, ஐநூறுரூவா அப்படின்னாரு. எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான், கம்மி பண்ணுற மாதிரி தெரியல எனக்கு. அதே போல் இதோடைய பேட்ரி பார்த்தோம்னா நம்ம ரீசார்ஜபிள் பேட்டரிலாம் கிடையாது, செப்பரேட்டாக நம்ம தான் பேட்ரி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கீபேட் மொபைல் இருந்தது. ஆனால் இது ஒரு சைனா மொபைல் தான். இது பார்க்கறக்கு நிறைய கீபேட்லாம் இருந்ததுனால சரி பிளாக்பெரி மாதிரியே இருக்குது லுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இதோடைய ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டேன். இரநூறுவா வரும் அப்படின்னாரு. இரநூறுவாய்க்கு கீபேடு மொபைலு, பட் ஆனால் நல்லா இருந்துச்சு, வாங்கலாமா வேணாமான்னு விட்டுட்டு வந்துட்டேன். அடுத்து ஒரு சாம்சங் மொபைல் பார்த்தேன், ஸ்லைடு மொபைலு. இந்த மொபைல் நல்லா இருந்துச்சு, ஆனால் ஸ்லைடு மாத்திரம் கரெக்டாக நிற்கல. அதுவே லூஸ் ஆகி லூஸ் ஆகி மேலே கீழே போயிட்டே தான் இருந்தது, ஃப்ரீயாக இருந்தது. பேட்ரி இருக்குதா அப்படின்னு பார்த்தேன், பேட்டரியுமே உள்ளே இல்லை. ஏன்னா அப்போ நான் கேட்டவர்கிட்ட, ஆனால் பேட்ரி உங்கள்கிட்ட இருக்குதா அப்படின்னு. என்கிட்ட பேட்டரிலாம் கிடையாது தம்பி, நீ தான் தனியாக வாங்கிக்கணும் அப்படின்னாரு. இதோடைய ப்ரைஸ் என்ன சொல்லுவீங்க அப்படின்னேன். ஃபோனை வாங்கி பார்த்துட்டு நானூறுரூவா அப்படின்னாரு. நானூறுரூவாய்க்கு, ஆனால் இதில் பேட்டரியும் கிடையாது, நீங்கள் உங்கள்கிட்ட பேட்ரி இருந்தால் கொடுங்க அப்படின்னேன். என்கிட்டலாம் பேட்ரி இல்லை அப்படின்னாரு. சரி ஓகே, இது நானூறுரூவாய்க்கு வாங்கினோம்னா வேஸ்ட்டு தான் அப்படின்றதுனால அவர்கிட்டயே கொடுத்துட்டேன். ஏன் அப்படின்னாரு. ஆனால் இல்லை, நான் இதில் பேட்டரியும் கிடையாது, ஒன்றுமே இல்லை, நீங்கள் பேட்டரிக்கு கம்மியும் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னா. கம்மியெல்லாம் கிடையாது தம்பி, ஒரே விலை தான் அப்படின்னாரு. சரி அடுத்த கடைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கடைக்கு வந்துட்டேன். அடுத்த கடையில் பார்த்தா ஒரு ஜிப்ரானிக்ஸில் வந்து ஹோம் தேட்டர் வச்சுருந்தாங்க, ஃபைவ் பாயிண்ட் ஒன்று. அதோடைய ரேட் என்ன அப்படின்னு கேட்டேன். ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க. நம்ம புதுசு வாங்குறோம் அப்படின்னாலே ஆயிரம் ரூபா தான் வருது, இவர்கிட்ட பழசே ஆயிரம் ரூபா அப்படின்னாரு. சரி எதாவது கம்மி பண்ணுங்க அப்படின்னு. நீங்கள் சொல்லுங்கள் ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னாரு. நான் ஒரு அறநூறுரூவா சொல்கிறேன்னா தாங்க அப்படின்னேன். அறநூறுவாய்க்கு வராது அப்படின்னாரு. சரி ஓகேண்ணா அப்போ நான் வரேன் அப்படின்ட்டு அங்கேருந்து அந்த கடையிலேருந்து கிளம்பிட்டோம். அப்படியே பக்கத்து கடையில் பார்த்தோம்னா சோனி பூம் பாக்ஸ் வச்சுருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிடியும் போட்டுக்கலாம், அது போக நம்ம பழைய டேப் கேஸ்ட்டும் போட்டுக்கலாம், எஃப்எம்மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டேன். செவன் ஹண்ட்ரட் சொன்னார். இதுக்கு ரிமோட் எல்லாம் இருக்குதா அப்படின்னு கேட்டேன். இல்லை இதுக்கு ரிமோட் கிடையாது, நீங்கள் வேணா தனியாக வேணா ரிமோட் வாங்கிக்கோங்க அப்படின்னாரு. சரி நீங்கள் ப்ரைஸ் கம்மி பண்ணி சொல்லுங்கள், நான் வேணா வாங்கிக்கிறேன் அப்படின்னு. எவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னாரு. நான் ஒரு நானூறுரூவாய்க்கு கேட்டேன். நானூறுரூவாய்க்கு வராது, ஐநூறுரூவா வேணா கொடுங்க அப்படின்னாரு. இல்லைண்ணா என்கிட்ட நானூறுரூவா தான் இருக்குது, நீங்கள் நானூறுரூவா கொடுத்தீங்கன்னா நான் இப்போ எடுத்துக்கிறேன் அப்படின்னேன். இல்லை தம்பி ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னாரு. இல்லை எனக்கு வேண்டாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் நம்ம.
அப்படியே பக்கத்து கடையில் பார்க்கும்போது நிறைய பிரிண்டர் ஜெராக்ஸ் மிஷின்ல வச்சிருந்தாங்க. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் அப்படின்னா எட்நூறுவாயிலேருந்து இருக்குது, உனக்கு எந்த மாதிரி வேணும்னு சொல்லுங்க, ப்ரைஸ் சொல்கிறோம் அப்படின்னாங்க. நம்ம இந்த பிரிண்டரு ஜெராக்ஸ் மிஷின் வாங்கிட்டு நம்ம போகிறது கிடையாது. அதனால அவர்கிட்ட ப்ரைஸ் மட்டும் கேட்டேன். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்டே பார்க்கும்போது ஒரு கேமரா ஒன்று இருந்தது. இது என்ன கேமராவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். பட் ஆனால் அந்த கேமராவில் வந்து கவர் கிவர் எல்லாம் உடஞ்சிருந்துச்சு. பேட்டரி எல்லாமே இருந்தது. நம்ம வேணும்னா வாங்கி சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு நமக்கு இந்த கேமராவும் நீடு இல்லை அப்படின்றதுனால அந்த கவரும் கரெக்டாக லாக் ஆகாமல் இருந்துச்சு. அதனால சரி இது லென்ஸும் உள்ளே போல, இது எவ்வளோ வரும் அப்படின்னேன். நூறுரூவா அப்படின்னாரு. இருந்தாலும் எனக்கு அப்படியே பார்க்கும்போது அவங்கக்கிட்டே ஒரு கார்ட்லெஸ் ஃபோன் இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா சார்ஜர், ஸ்டாண்டு, பேட்ரி, அடாப்டரு எல்லாமே இருந்தது. இது ப்ரைஸ் ஏதோ ஜாஸ்தியாக சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவர்கிட்ட, ஆனால் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னேன். நூறுரூவா தான் தம்பி எடுத்துக்க அப்படின்னாரு. நூறுரூவாய்க்கு இது ஏன் இவ்வளோ இதாக கொடுத்துருக்காங்க, இதில் ப்ராப்ளம் ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. டிஸ்பிளே எல்லாம் நல்லாவே இருந்துச்சு, பட்டன் எல்லாமே நல்லா தான் ஒர்க் ஆச்சு. இருந்தாலும் இந்த கார்ட்லெஸ் ஃபோனை வாங்கி இப்போதைக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம லேண்ட்லைன் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால சரி ஓகே இப்போதைக்கு இது நமக்கு வேணாம், அடுத்த வாட்டி நம்ம வந்தோம்னா வேணா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன் நான். அப்படியே பக்கத்து கடையில் பார்க்கையில ஒரு டிஜிட்டல் கேமரா ஒன்று இருந்தது. இது பவுச் எல்லாம் போட்டு நல்லாவே கண்டிஷனில் இருந்துச்சு. ஆனால் ஸ்க்ரீன் மாத்திரம் பின்னால் கிராக் ஆன மாதிரி இருந்துச்சு. இதோடைய ஒர்க்கிங் கண்டிஷனா அப்படின்னு கேட்டேன். ஒர்க்கிங் தான் தம்பி அப்படின்னாரு. இது ப்ரைஸ் என்ன வரும் அப்படின்னு கேட்டேன். இரநூத்தம்பது ரூபா அப்படின்னாரு. ஆனால் நான் இந்த வாட்டி வாங்கலை. உங்களுக்கு யாருக்கா ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்கள், நம்ம இதை வாங்கி அடுத்த வாட்டி வேணா ரீஸ்டோரேஷன் வீடியோ என்ன போடுவோம். இதை பார்த்துட்டு வரும்போது பக்கத்தில் ஒருத்தர் கடையில் வந்து இந்த சென்ட் பாட்டிலாம் வித்துட்டு இருந்தார். ஆனால் அவர் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வித்துட்டு இருந்தார். அவர்கிட்ட எந்த ஒரு மைக் எதுவுமே இல்லாமல் வித்துட்டு இருந்தார். அதை எப்படி விற்கிறாரு நீங்களே பாருங்களேன்.
இல்ல வாசனை எல்லாம் இருபது ரூபா. கமா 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 கமா. நான் நான் வெட்டியா இருக்கேன், கொண்டா தரேன். நான் நான் வெட்டியா இருக்கேன். வாசனை கொண்டாங்க, வாசனை பாருங்க. இல்ல கமா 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 இருபது. இல்ல வாசனை செண்டெல்லாம் இருபதுங்க.
அவருடைய பிஸ்னஸ் ட்ரிக் யாராவது நோட் பண்ணீங்களா? அவர் லாஸ்ட்டாக அவர் வாய்ஸில் வந்து பேசுவார் பாருங்க.
ஒன்னு இருபது ஆறு எடுத்தா நூறு தருவோம். சரி வாங்க கேளுங்க. இல்ல கமா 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 இருபது. இல்ல கமா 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 கமா.
பல்லாவரம்ல லேப்டாப்லாம் இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இதான் இவர் இவர் கடையில் இருந்தது. இவர் சொன்ன ப்ரைஸை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு உண்மையிலே இது ஒர்க் ஆகிற லேப்டாப் தானா அப்படின்ற ஒரு சந்தேகத்துக்கே வந்தேன். ஆனால் அவர் எல்லாத்தையுமே அங்கே செக் பண்ணி எல்லாமே சார்ஜ் ஆகுதா இல்லையா, உங்களுக்கு டிஸ்பிளே கரெக்டாக இருக்குதா அப்படின்றதெல்லாம் பார்த்து தான் கொடுத்துட்டு இருந்தாரு. இதோடைய ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா. உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீக் போனேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வாங்கி தரேன். இதில் எல்லாமே ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டேன். எல்லாமே ஒர்க்கிங் தான் அப்படின்னாரு. பெரும்பாலும் இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே இதோடைய ப்ரைஸ் எல்லாம் கேட்டு நம்மளும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.